தைப்பூசம் என்றால் என்ன தெரியுமா? தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வரும் நாள். முருகப் பெருமானின் சக்தி உச்சத்தில் இருக்கும் நாளாகும். இந்த நாளில் முருகப் பெருமானின் அருள் மிக அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் செய்த விரதமும் வழிபாடும் பல மடங்கு பலன் தரும். தைப்பூசம் அன்று என்ன செய்ய வேண்டும்? அதிகாலை செய்ய வேண்டியது. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரை நேரத்தில் எழுந்தல். இந்த நாளில் அதிகாலை குளித்துவிட்டு சுத்தமான மனதுடன் விரதம் தொடங்க வேண்டும். சுத்தமான ஆடைகள் அணிதல், மஞ்சள் வெள்ளை நிறம் நல்லது. விரதம் என்பது உடலை அல்ல, மனதை கட்டுப்படுத்தும் வழியாகும். தைப்பூசம் விரதம் எப்படி இருக்க வேண்டும்? விரதத்தின் நோக்கம் உடலை கஷ்டப்படுத்துவது அல்ல, மனதை கட்டுப்படுத்துவது. இந்நாளில் பால், பழம் மட்டும் அல்லது ஒரு வேளை சைவ உணவு போதும் எடுத்து கொள்ள வேண்டும். விரதத்தில் செய்ய வேண்டியவை: முருகன் நாமம் சொல்லுதல், பக்தி பாடல்கள் கேட்பது, அரோகரா என்ற ஜபம், பிறருக்கு உதவி செய்தல், அமைதியாக இருங்கள். இந்நாளில் பிறர் மீது கோபம் கொள்வது, பொய் பேசுதல், கெட்ட பேச்சு பேசுதல் போன்றவை தவிர்க்க வேண்டும். முருகனின் படம் முன்பு ஓம் சரவணபவ இந்த நாமத்தை நூற்று எட்டு முறை மனமுருக சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்டிஎம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் முருகா போற்றி என பதிவிடுங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்த நபருக்கு ஷேர் செய்யுங்கள். முக்கியமான ஆன்மீக கருத்து: காவடி எடுக்காதவரும் விரதம் இருக்காதவரும் முருகனை நினைத்தால் அருள் கிடைக்கும். முருகனை உண்மையாய் நினைத்தால் அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்.